வணக்கம், welcome to Mr.review channel. நாம் பார்க்க போகிறது தமிழ் சினிமா நியூஸ். தமிழ் சினிமா நியூஸில் இது மூணாவது வீடியோ. மூணாவது வீடியோ வந்து பார்த்துக்கிட்டா கொஞ்சம் பிரிஸ்காகவே இருக்கும், அதுக்கு நான் 100% கேரண்டி தரேன். தமிழ் சினிமா நியூஸில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா, உங்களுக்கே தெரியும், இப்போ மதகஜ ராஜா வந்து படம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அந்த படம் வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் மீண்டும் சுந்தர்சி மற்றும் விஷால் காம்பினேஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 100% நடிக்க வாய்ப்பு, ஒன்று சேர்ற வாய்ப்பு 100% இருக்குது. பட் ஆனால் இதில் சந்தானம் வந்து பார்த்திங்கன்னா இருப்பாரா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு. பட் சுந்தர்சி மற்றும் விஷால் அவங்களோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இணைவது 100% உறுதியாயிருச்சு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோக நம்ம SK வந்து பார்த்துக்கிட்டோன்னா அடுத்த படமாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா இயக்குனர் வெங்கட் பிரபு கூட தான் நடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இயக்குனர் வெங்கட் பிரபுவோட இயக்கத்தில் தான் நடிக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் அவருக்கு அடிக்கடி அடுத்தடுத்து வந்த கமிட்மெண்ட்னால அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வெங்கட் பிரபுவும் ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னே தெரியல. இப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு இதில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு ஹோட்டலில் அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணும்போது நம்ம சிவகார்த்திகேயன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா தெளிவாக வெங்கட் பிரபு சொல்லிட்டாராமா, சார் நம்ம படம் பண்ணுவோம் கன்ஃபார்மாக, பட் ஆனால் எனக்கு இப்போதைக்கு இருக்க கமிட்மெண்ட்டுக்கு மினிமம் 2 வருஷம் என்னால் உங்கள்கிட்ட வர முடியாது, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சார். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் சொன்ன கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது, அந்த கதையில் நான் கண்டிப்பாக நடிப்பேன், ஒரு 2 வருஷம் மட்டும் டைம் கொடுங்க அப்படின்ட்டு அவர் டைம் கேட்டிருக்கிறதாவும், இதை வச்சு நம்ம வெங்கட் பிரபு அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத அவரோட இதுதான் தெரியும். பட் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நம்ம இயக்குனர் நெல்சன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இவ்வளோ நல்ல இவ்வளோ நல்ல வரா, இவ்வளோ நல்ல மனுஷனா அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுச்சு. ஏன்னா இப்போ வந்த அவரோட பிளடி பேக்கர் படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா லாஸ், மிகப்பெரிய டிசாஸ்டர் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடவே இல்லை. ஆனால் அவர் ஓடாத படத்தை வந்து பார்த்துக்கிட்டா ஒரு டேரக்டர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வாங்கி, சார் எனக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ லாஸ் ஆகிருக்கு அப்படி சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பார்த்தா நேரில் பார்க்கும்போது எவ்வளோ தண்ணி லாஸ்ன்னு கேட்ட உடனே ஒரு 8 கோடி ரூபா லாஸ்ன்னு சொன்ன உடனே அந்த 8 கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் பேமெண்ட்டாக கொடுக்க போகிறேன்னு சொன்ன உடனே, தம்பி எனக்கு அவ்வளோலாம் வேணாம், மினிமம் அமௌண்ட்டை மட்டும் கொடுங்க அப்படின்ட்டு ஒரு 4 to 5 கோடிக்குள்ளே வாங்கினதா ஒரு தகவல். அது ஏன் அப்படி கொடுத்துருக்காருன்னா, இவர் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்க இந்த படம் ஜெயிலர் 2 வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பிரச்சனை கூடாது இருக்காங்க. இப்போயே வந்து பார்த்துக்கிட்டா அந்த பிரச்சனையை முடிச்சு விட்டா அப்படி நம்ம இயக்குனர் நெல்சன். பட் ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்துக்கிட்டா இந்த மாதிரி கேட்டால் உடனே வந்து பார்த்தா அமௌண்ட் தர மாட்டாங்க. நம்ம விஜய் சார், நம்ம ரஜினி சார் ஆகட்டும், கமல் சார் ஆகட்டும், எத்தனையோ பேருக்கு பார்த்தா கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க கேட்டால் மட்டும் தர மாட்டாங்க. இவர் சொன்ன உடனே ஃபுல்லாக மணி வாங்கிக்கன்னு சொன்னது கண்டிப்பாக பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அந்த விதத்தில் நெல்சன் வந்து பார்த்தா கண்டிப்பாக பாராட்டணும். அதுபோக அடுத்த நியூஸ் வந்து பார்த்துக்கிட்டா நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இப்போ எடுத்துக்கிட்டு இருக்க படம் கூலி. கூலிக்கான முக்கால்வாசி இது வந்து பார்த்தா முடிஞ்சிருச்சு. நேற்றுக்கு ஸ்ருதிஹாசன் பிறந்த நாள், அவங்களுக்கு பிறந்த நாளுக்கு வந்து பார்த்துக்கிட்டா ஏதாச்சும் அப்டேட் கொடுப்பாங்கன்னு பார்த்தேன். பட் எதுவுமே தரல. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அடுத்தது இவர் இதுக்கு அடுத்து கூலிக்கு அடுத்து பண்ணக்கூடிய படம் கைதி 2. அதுக்கான ஸ்கிரிப்ட் வந்து பார்த்திங்கன்னா 100% முடிச்சிட்டாங்க. கூலி 2வை முடிச்சுட்டு டேரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா கைதி 2 தான். ஆனால் அதுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா கைதி 1ல் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் இல்லை. பட் கைதி 2வில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஹீரோயின் ஆன பேச்சுவார்த்தை இருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட் சார், நீங்கள் அனிருத்துக்கிட்டேருந்து கொஞ்சம் மாறி கூலி கைதி 1க்கு பண்ண அதே இசையமைப்பாளரை பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார். ஏன்னா கைதி 1 அதுக்கு தனியாக ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ அதனால் கைதி 2க்கு வந்து பார்த்தா அனிருத்துலேருந்து விலகி போய் இந்த இசையமைப்பாளர்கிட்ட போனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார். லோகேஷ் சார், உங்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறோம். இதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்சிடரேட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார். இது போக அடுத்தடுத்து வரக்கூடிய பெரிய படங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ சிம்புக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தக் லைஃப் தான். அடுத்து வந்து பார்த்தா எந்த படமும் கமிட் பண்ணல. நேற்றுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் நடித்த படம் இந்த படத்துலேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லைக்கு அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏண்டி என்னை விட்டு போன பாட்டை வந்து பார்த்திங்கன்னா லீக் பண்ணியிருந்தாங்க. எத்தனை பேர் கேட்டிங்கன்னு தெரியல. அவர் நடித்த படம் கிடையாது. பிரதீப் ரங்கநாதன் படத்தில் இவர் ஒரு பாடின பாடல் ஏண்டி என்னை விட்டு போன பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா லீக் பண்ணியிருந்தாங்க. பாட்டு வந்து பார்த்தா கேட்குறது நல்லா தான் இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் பாட்டை கேட்டிங்கன்னு தெரில. போக போக மேற்கொண்டு கேட்க கேட்க பிடிக்குமோ நம்ம தெரில. பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் பாட்டை வந்து லைக்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. வரிகள் எல்லாமே கேட்குற மாதிரி தான் இருந்துச்சு, அற்புதமாக தான் இருந்துச்சு. பார்ப்போம். அதே மாதிரி இவர் பார்த்தா மற்றவங்களுக்கெல்லாம் போய் போய் பண்ணுறா அப்படி. பட் ஆனால் இவரோட படத்தை வந்து பார்த்தா அவர் எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறா அப்படி. நேற்றுக்கு வந்து பார்த்துக்கிட்டா கௌதம் வாசுதேவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது சொல்லியிருக்கா அப்படி. படம் வெந்து தணிந்தது காடு படம் முடிஞ்ச அடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா வெந்து தணிந்தது காடு 2 அதுக்கான ஸ்கிரிப்ட்லாம் ரெடி பண்ணிட்டேன். பட் ஆனால் 25 நாள் கழித்து அதுக்கான இது வந்து பார்த்துக்கிட்டோன்னா சிம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லாதனால அந்த படம் அப்படியே போயிருச்சு. அதுக்கப்புறம் அதை கண்டுக்கவே முடியல, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா அப்படி. அவரோட அடுத்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. துருவ நட்சத்திரம்னு ஒன்று எடுத்து வச்சிருக்கா அப்படி, அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல கௌதம் வாசுதேவன் சார். அதே மாதிரி கௌதம் மேனன் வந்து பார்த்துக்கிட்டா அடுத்து வந்து பார்த்துக்கிட்டா இயக்குனர் வெற்றிமாறனோட கதையை வந்து பார்த்துக்கிட்டா வாங்கி இவர் இயக்க போகிறா அப்படி. அந்த கதைக்கு வந்து பார்த்துக்கிட்டா இசையமைப்பாளராக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் சார் மட்டும்தான் வேணும்னு வம்படியாக தயாரிப்பாளர்கிட்ட கேட்டு நிற்கிறதாகவும், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பு தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் சம்மதம் தெரிவிக்காதவும், சம்மதம் தெரிவித்த பின்னர் அதுக்கான இதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துருக்குது. ஏன்னா வெற்றிமாறன் கதை வந்து பார்த்துக்கிட்டா வெட்டு குத்து, இவர் வந்து பார்த்துக்கிட்டா காதல் வைபவம் இருக்கும். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். இவரோட டேரக்ஷனுக்காண்டி கொஞ்சம் படத்தை பார்க்கலாம். மேபி வெற்றிமாறன்கிட்ட தெரியாத முகமாகவும் இருக்கலாம். அதை வந்து பார்த்துக்கிட்டா அந்த கதையை நீங்கள் கொடுத்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம். என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் தெரியும். இதே மாதிரி இனிமேல் அடிக்கடி சினிமா சம்மந்தப்பட்ட செய்திகள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா செய்திகளை நம்ம கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, மிகப்பெரிய கமெண்ட் பாக்ஸு, அதில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தமிழ் சினிமா நியூஸ் அதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.